வட மாநிலங்கள் எப்பொழுதுமே பார்த்தீங்க அப்படின்னா அவங்களோட வழிபாட்டு முறையில் மற்ற மாநிலங்களோட தனிச்சே இருப்பாங்க. அது வெறும் வழிபாட்டு முறையில் மட்டும்தான் இருப்பாங்களான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. அவங்களோட மத வழிபாட்டு முறையிலும் அந்த வழிபாட்டு முறையால் ஏற்படக்கூடிய ஒரு மத கலவரத்திலும் அந்த மத கலவரத்தால் ஏற்படக்கூடிய கொலைகளிலுமே எப்போதுமே பார்த்தீங்க அப்படின்னா வட மாநிலங்கள் தனிச்சே இருப்பாங்க. இந்த ஒரு விதத்தில் தான் தமிழ்நாடும் வட மாநிலங்களும் எப்பொழுதுமே நேர் எதிராக இருக்கும் அப்படிங்கிறது நம்ம எப்போதுமே மறுக்க முடியாத ஒரு உண்மையாக இருக்குது. சரி, இப்போ எதுக்கு வட மாநிலத்தை பற்றி பேசுகிற அப்படின்னு சொல்லி நீங்கள் ஒரு கேள்வி கேட்கலாம். இன்றைக்கு தமிழ் மட்டும் இல்லாமல் இந்தியாவில் இருக்க அனைத்து ஊடகங்களுமே பேச மறந்த ஒரு விஷயமா, இல்லை மறுக்கிற ஒரு விஷயமா, இல்லை மறைக்கணும்னு நினைக்கிற ஒரு விஷயமான்னு தெரில, ஒரு மிகப்பெரிய விஷயம் இருக்குது. என்ன அப்படின்னா, உத்தரப்பிரதேச மாநிலத்தில் hathras அப்படிங்கிற ஒரு மாவட்டத்தில் சிக்கந்தர் ராவ் அப்படிங்கிற ஒரு தாலுக்காவில் இருந்த ஒரு சின்ன கிராமத்தில் ஒரு மிகப்பெரிய இன்சிடென்ட் நடந்திருக்கு. அது என்ன இன்சிடென்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஆன்மீக சொற்பொழிவு விழா நடந்திருக்கு. போலே பாபா சாமியார் அப்படின்னு சொல்கிற ஒரு மாபெரும் ஆன்மீகவாதி, அந்த ஆன்மீகவாதி நடத்தக்கூடிய ஒரு சொற்பொழிவு கூட்டத்தில் ரெண்டரை லட்சம் மக்கள் கலந்துக்கிறாங்க. இந்த ரெண்டரை லட்சம் மக்கள் கலந்துக்கிட்டதில் கூட்ட நெரிசல் தாங்க முடியாமல் மூச்சு திணறி நெரிசலில் சிக்கி கிட்டத்தட்ட நூற்றி இருபத்தி ஒரு பேர் வந்து இப்போது வரையுமே உயிரிழந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் முப்பதுக்கும் மேற்பட்டோர் படுகாயம் அடைஞ்சு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. அவங்க இப்பவா அப்பவா அப்படிங்கிற ஒரு கட்டத்தில் இருக்காங்க. இந்த போலே பாபா சாமியார் அப்படின்றவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் மாபெரும் மகான். எண்பதாயிரம் பேர் மட்டுமே கூடக்கூடிய அந்த ஒரு சொற்பொழிவு கூட்டத்துக்கு அனுமதி பெற்ற ஒரு கூட்டத்திற்கு இரண்டரை லட்சம் பேரை வர வச்சு அந்த இரண்டரை லட்சம் பேர் கூட்ட நெரிசலில் சிக்கும்போது அவர் மட்டும் பலேவா எஸ்கேப் ஆகி அவர் உயிரை காப்பாற்றிக்கிட்டு இப்போ எங்கே தலைமறைவாயிருக்காரு. இந்த ஒரு விஷயத்துல உத்தரப்பிரதேச அரசு இரட்டை வேடம் போடுகிறதா அப்படிங்கிற ஒரு கேள்வி மக்கள் மத்தியில் எழுந்திருக்கு. இது கூடவே யாரா அந்த போலே பாபா சாமியார் அப்படின்னு சொல்லி அவரோட வரலாற்றை கொஞ்சம் பின்னாடி போய் புரட்டி பார்த்தோன்னா தான் தெரியுது, தலைவர் மீதே பல பாலியல் வழக்குகள்லாம் இருந்திருக்கு. இவரை யாரு சாமியாரை அங்கீகரிச்சா அப்படிங்கிற பல கேள்விகளும் நமக்குள்ள எழுந்திருக்கு. இப்படியாப்பட்ட பல கேள்விகளுக்கான ஒரு பதிலாக தான் இந்த வீடியோ இருக்கும்னு நினைக்கிறேன். Globe three sixty வழங்கும் இது மறைக்கப்பட்ட உண்மை. நான் உங்க விஜே டாமினிக். முதல்ல அங்கே என்ன நடந்தது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, உத்தரப்பிரதேச மாநிலத்தில் hathras அப்படிங்கிற மாவட்டத்தில் சிக்கந்தர் ராவ் அப்படிங்கிற ஒரு தாலுக்கால முகல்கடி அப்படிங்கிற ஒரு கிராமம் இருக்குது. நமக்கே தெரியும், பெரும்பாலும் வந்து இங்கே நிறையா பேர் முட்டு கொடுக்கலாம். உத்தரப்பிரதேஷ் வந்து எவ்வளோ டெவலப் ஆகிடுச்சு, தமிழ்நாட்டோட டாப்பில் இருக்குது, நீங்கள் அங்கே போய் பாருங்கன்னு எவ்வளோ பேர் முட்டு கொடுக்கலாம். பட் the real fact என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வரைக்குமே தமிழ்நாட்டை கம்பேர் பண்ணும்போது உத்தரப்பிரதேஷ் வந்து ஒரு பகுத்தறிவுலையும் சரி படிப்புலையும் சரி பின்தங்கி இருக்குது அப்படிங்கிறத நம்ம எல்லாருமே ஏற்றுக்கக்கூடிய ஒரு உண்மை தான். அதுலேயும் இந்த முறை பார்த்தீங்க அப்படின்னா பாஜக ஆளும் ஒரு மாநிலமாக இருக்கக்கூடிய உத்தரப்பிரதேசத்தில் இப்போ நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் மக்கள் கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு பதிலடி கொடுத்து அங்கே ஒரு மாற்று அரசை தேர்வு செய்கிறாங்க. இதுதான் இந்த நிகழ்வில் அந்த மாநிலத்தோட முதல்வரான ஆதி யோகியத்நாத் வந்து இரட்டை வேஷம் போடுறதுக்கான ஒரு காரணமாக இருக்குது. முதல்ல அங்கே என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் சொன்ன மாதிரி இந்த முகல்கடி அப்படிங்கிற ஒரு கிராமத்தில் ஒரு ஆன்மீக சொற்பொழிவு கூட்டம் நடக்குது.
இந்திய மக்களுக்கு ஒரு ஆன்மீக சொற்பொழிவு அப்படிங்கிறது புதுசே கிடையாது. அது தொன்று தொட்டு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம புட்டபர்த்தி சாய்பாபாவில் ஆரம்பித்து தமிழகத்தில் இருக்கக்கூடிய நம்ம நித்யானந்தா சுவாமிகள் வரைக்குமே சாமியார் அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் வந்து அவங்க வந்து ஒரு ஸ்பிரிச்சுவல் ஸ்பீச் கொடுக்குறப்போ அதுக்கு அடிமையாகி அதுக்கு மயங்கி கிட்டத்தட்ட தன்னோட வாழ்க்கையை ஆன்மீகத்துக்காகவும் துறவரம் கடந்த எவ்வளோ மனிதர்கள் வந்து இந்தியாவில் இருந்துட்டு தான் இருக்காங்க. அப்போ கண்டிப்பாக பார்க்கும்போது வடநாட்டில் இந்த ஒரு வரிசையில் பார்த்தீங்க அப்படின்னா போலே பாபா சாமியார் இருக்கார். இவர் பார்த்தீங்க அப்படின்னா ஆன்மீக சொற்பொழிவு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நடத்துகிறாரு அந்த முகல்கடியில். அந்த முகல்கடியில் அந்த சொற்பொழிவு நடக்கிறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய அரசுக்கிட்ட பர்மிஷன் வாங்கியிருக்காங்க. அந்த அனுமதியில் என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா எண்பதாயிரம் பேர் வருவதற்கு மட்டும்தான் இந்த இடத்துல அனுமதி. ஏன்னா அங்கே அவ்வளோக்கு தான் வந்து சுவாசத்துக்கான ஒரு வசதி இருக்கும், மக்கள் வந்து போகிறதுக்கான அந்த இட வசதியும் இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. ஆனால் எண்பதாயிரம் பேருக்கு அனுமதி வாங்கிட்டு இவங்க ரெண்டரை லட்சம் பேரை உள்ளே விட்டுருக்காங்க. அவங்களுக்கு தெரியாமல் விட்டாங்களான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. கிட்டத்தட்ட இது ஒரு கார்ப்பரேட், அதாவது தனியார் சாமியார் சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு தான். இரண்டரை லட்சம் பேர் வராங்கன்னா அவங்களுக்கான டோக்கன்ஸ், அதுக்கப்புறமா அவங்களோட செருப்புக்கு டோக்கனில் ஆரம்பித்து அவங்க வாங்கக்கூடிய பிரசாதம் வரைக்குமே அவங்களுக்கு டோக்கன்ஸ் இருக்கும். ஒரு டோக்கனுக்கு முதல் நம்பர் அப்படின்னா கடைசியாக வந்தவங்களுக்கு ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் அப்படிங்கிற டோக்கன் நம்பர் கண்டிப்பாக கொடுக்கப்பட்டிருக்கும். ஆர்எல்ஸ் அவங்களுக்கு ஒரு சீரியல் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கும். அப்போ அவங்களுக்கே தெரியும் நம்ம வந்து விதிமுறையை மீறி இங்கே ஒரு ஆன்மீக சொற்பொழிவு கூட்டம் நடத்துகிறோம் அப்படின்னு. அப்படி ஒரு கூட்டம் அங்கே தேவையா அப்படின்னு கேட்டால் அவங்க ஒரு ஆன்மீக சொற்பொழிவு அப்படிங்கிறத தாண்டி அது வெறும் பண வருவாய் ஈட்டும் ஒரு தொழிலாக அதை பார்த்துருக்கிறதுனால தான் இந்த ஒரு விஷயம் இருக்குது. இதை எப்படி இந்த இடத்துல சொல்கிற அப்படின்னு கேட்கலாம். கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டில் கொரோனா தொற்று பரவுனது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த கொரோனா தொற்று பரவுனப்ப பார்த்தீங்க அப்படின்னா இதே போலே பாபா சாமியார் அப்போ தான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சாமியாராக மாறிட்டு வராரு. அப்போ ஒரு ஆன்மீக சொற்பொழிவு நடத்துறதுக்கு அப்போதைய அரசுக்கிட்ட ஒரு அனுமதி கடிதம் வாங்குறாரு. அந்த அனுமதி கடிதத்தில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அப்போ இந்தியா முழுவதுமே ஒரு சட்டம் கொண்டு வந்தாங்க. அது கொரோனாக்காக மட்டுமே. எந்த ஒரு சுப நிகழ்ச்சியாக இருந்தாலும், தவிர்க்க முடியாத நிகழ்ச்சியாக இருந்தாலும், ஒரு துக்கமாக இருந்தாலுமே ஐம்பது பேர் வரையும் நீங்கள் கூடலாம். ஐம்பது பேர்லேருந்து நூறு பேர் வர மாதிரி இருந்தால் நீங்கள் வந்து கவர்மெண்ட்டுக்கிட்ட போயிட்டு உங்களோட கோவிட் சர்டிஃபிகேட்டை காமிச்சு, அது மட்டும் இல்லாமல் இ பாஸ் மாதிரியான பாஸ்கள்லாம் வாங்கணும் அப்படிங்கிற பல சட்ட திருத்தங்களை கொண்டு வந்தாங்க அந்த கொரோனா நேரங்களில். ஆனால் வெறும் ஐம்பது பேரை கூட்டி ஒரு சொற்பொழிவு நடத்த போகிறேன்னு சொல்லிட்டு அப்பயே இந்த போலே பாபா சாமியார் என்ன பண்ணியிருக்காருன்னா ஐம்பதாயிரம் பேரை வர வச்சிருக்காரு. ஒரு ஐநூறு பேர் இல்லை, ஐயாயிரம் பேர் இல்லை, ஐம்பதாயிரம் பேர் அப்போவே வர வச்சிருக்காரு. அதுலேயும் அவர் மீது ஒரு வழக்கு இருக்குது. இப்படியா ஆன்மீக சொற்பொழிவு அப்படிங்கிற பேரில் தனியாக ஒரு பக்கம் கொள்ளையடிச்சுக்கிட்டு இருந்திருக்காரு இத்தனை வருஷமாக போலே பாபா சாமியார். இத்தனை வருஷமாக அது நடக்கும்போது அப்போலேருந்து இப்போ வரைக்குமே அங்கே முதல்வராக இருக்கக்கூடிய yogiadityanath எந்த ஒரு விஷயமே பெருசாக பேசலை, வாய் திறக்கலை, இப்படி ஒரு விஷயம் நடக்குதுங்கிறது பேசலை. ஓகே, it's as usual வந்து வட மாநிலத்தில் குறிப்பாக உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், ராஜஸ்தான் போன்ற மாநிலங்களில் இது மாதிரியெல்லாம் நடந்தால் அவங்க அதை பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க. காரணம் என்ன இழப்பாக இருந்தாலும் அது எங்கள் மாநிலத்துக்கு தானே, உங்களுக்கு என்ன அப்படிங்கிற ஒரு வார்த்தையை கேட்டுட்டு போயிடுவாங்க. நம்மளை மாதிரி அவங்க கிடையாது அப்படின்றது எப்போதுமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். இந்த நிகழ்வுகளுக்கெல்லாம் மூல காரணமாக இருக்கக்கூடிய அந்த போலே பாபா சாமியார் யார் அப்படின்னு சொல்லி அவரோட வரலாறை கொஞ்சம் புரட்டி பார்த்தோம் அப்படின்னா, பிதாமகனில் ஒரு டைலாக் ஒன்று இருக்கும். சூர்யா வந்து சொல்லுவார், என்னடா கழுதையை காரி துப்புற மாதிரி இருக்குது உன்னோட வரலாறு அப்படின்னு. அது மாதிரியான ஒரு வரலாறு தான் அவருமே வச்சிருக்காரு.
இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி கான்ஸ்டேபிளாக ஒர்க் பண்ண ஒருத்தவர் தான் சூரஜ் பால். ஸோ கான்ஸ்டேபிளாக வேலை பார்த்து வாலண்டியர் ரிட்டையர்மெண்ட் சர்வீஸ், அதாவது விஆர்எஸ் அப்படின்னுவாங்க, விருப்ப ஓய்வுன்னு சொல்லுவாங்க. நானாக தம்ம நம்மளாக முன் வந்து எனக்கு இதுக்கு மேலே வந்து பணி செய்ய விருப்பம் இல்லை, ஏதோ ஒரு சூழ்நிலையினால என்னோடய பணியை வந்து நான் ராஜினாமா பண்ணுறேன்னு சொல்லிட்டு பண்ணிட்டு வர்றது பேர் தான் விருப்ப ஓய்வுன்னு சொல்லுவாங்க. அப்படியா ஒரு விஆர்எஸ் வாங்கிட்டு வராரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதில் அவர் சாமியார் ஆகிறதுக்கான ஒரு விருட்சத்தை போடுறாரு. அப்படியே விருட்சத்தை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு என்ன வராரு அப்படின்னா, பால் அப்படிங்கிறவர் போலே பாபாவாக மாறுறாரு. அந்த போலே பாபா கொஞ்சம் வருட கணக்கில் போலே பாபா சாமியாராக வேற மாறுறாரு. இவங்களுக்கு ஒரு மனைவி இருக்காங்க. இவங்க இரு தம்பதிக்குமே பார்த்தீங்க அப்படின்னா குழந்தைகள் கிடையாது. அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, சரி ஓகே நம்ம எந்த விதத்தில் வருவாய் ஈட்டுறது அப்படிங்கிறப்ப உத்தரப்பிரதேசம் மட்டும் இல்லாமல் வடமாநில மக்கள் ஆன்மீகம் சொன்னால் எவ்வளோ வேணால் பணங்கள் கொடுக்குறது தயாராக இருப்பாங்கன்னு சொல்லி அந்த ஒரு துறையை வந்து இவங்க ரெண்டு பேரும் தேர்ந்தெடுக்கிறாங்க. இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, பால் போலே பாபா சாமியாராக மாறுறாரு. போலே பாபா சாமியாரோட மனைவி மாதாஸ்ரீயாக மாறுறாங்க. அதாவது மக்களுக்கு அவங்க ஒரு பெண் சாமியார், அவங்க ஒரு மாதாஸ்ரீ அப்படிங்கிற ஒரு இடத்துல மாறுறாங்க. என்னடா அது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டே இருந்தோம் அப்படின்னா, நாள் போக்கில் அவருக்கான கூட்டங்களும் அவர்களுக்கான பக்தர்களும் நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே போகிறாங்க. ஒரு கட்டத்தில் அவரோட சொற்பொழிவு கூட்டத்துக்கு வர்றவங்களை கட்டுப்படுத்துறதுக்கு மட்டுமே போலே பாபா சாமியார்கிட்ட ஐந்தாயிரம் பேர் வேலை பார்த்துருக்காங்க. இந்த ஐந்தாயிரம் பேர் கொண்ட படைக்கு பேர் நாராயணி சேனா. என்னடா அது அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு எப்படி ஷாக்காக இருக்கும், அது மாதிரி தான் நம்மளுக்கு ஷாக்காக இருக்குது. ஆளானப்பட்ட நித்யானந்தா இருக்கட்டும், அவரே இது மாதிரிலாம் பண்ணது இல்லையாப்பா அப்படிங்கிற மாதிரியான நம்மளுக்கு மிகப்பெரிய ஷாக் இருக்குது. இது மட்டும் இல்லாமல் அவர் மீது பல வழக்குகள் இருக்குது. அதான் வந்து சட்டத்துக்கு எதிராக செயல்பட்டது, அரசை ஏமாத்தினது மட்டும் இல்லாமல் பாலியல் வழக்குகளுமே பல்வேறு மாவட்டங்களில் பதிவாகியிருக்கு. அப்படியாப்பட்ட பாலியல் வழக்குகள் எங்கெங்க பதிவாகியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவரோட அந்த கோர் அப்படின்னு சொல்லுவோம்ல, இவர் எங்கே சாமியாரை முதன் முதல்ல வந்து ஒரு விருட்சமாக வளர ஆரம்பிக்கிறாரோ அந்த பகுதியில் தான் வளர ஆரம்பிச்சிருக்கு. அது உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய ஆக்ரா, எட்டாவா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காஸ்கஞ்ச், கூடவே பார்த்தீங்கன்னா பருகாபாத் நகரங்கள் மற்றும் ராஜஸ்தான் மாநிலத்திலையுமே இவர் மீது பாலியல் வழக்குகள் பதிவாகியிருக்கு. கொஞ்சம் வருஷம் கழிச்சு பார்த்தீங்க அப்படின்னா அவர் ஒரு பக்கம் காவல்துறையில் இருக்காரு, இன்னொரு இருந்திருக்காரு, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா சாமியாராக இருக்காரு. அப்போ அவருக்கு எவ்வளோ அரசியல் செல்வாக்குகள் இருக்கும். அந்த செல்வாக்குகளை பயன்படுத்தி அவர் ஜாமீன்லேருந்து வெளியில் வராரு. வெளியில் வந்து மறுபடியும் தன்னோட ஆன்மீக சொற்பொழிவை தொடங்க ஆரம்பிக்கிறாரு. அவர் மீது பாலியல் வழக்கு இருந்து சிறையில் அடைக்கப்பட்டதை கூட மக்கள் மறந்து மறுபடியும் லட்சக்கணக்கானவங்க அதிகப்படியான ரசிகர்களாகவும் அவரோட பக்தர்களாகவும் மாறுறாங்க. மாறினதுக்கப்புறமா இப்போ ஹத்ராஸில் வந்து இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. இப்படி ஒரு சம்பவம் நடந்தப்போ கூட தலைவர் வந்து நேர்லையும் போய் யாரையும் பார்க்கல, அங்கே நடந்ததுக்கு எந்த ஒரு அனுதாபமும் தெரிவிக்கலை. ஆனால் முதல் நபராக தலைமறைவாக எஸ்கேப் ஆகிட்டார். ஆக்சுவலாக அங்கே என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஹத்ராஸில் அந்த முகல்டி கிராமத்தில் அந்த சொற்பொழிவு முடிஞ்சோன்னே இவர் கிளம்பியிருக்காரு. நம்ம மக்கள்கிட்டலாம் ஒரு பழக்கம் இருக்கும், ஒரு சாமியாரோட மண்ணை எடுத்து வச்சுக்கிறது அப்படின்னு. ஆனால் அங்கே அது கொஞ்சம் வேறு மாதிரி இருக்கும். நம்மளாம் என்ன பண்ணோம்னா, அதிகபட்சம் ஒரு கோயிலுக்கு போகணுன்னா மண் எடுத்து ஒரு பையில் போட்டு முடிஞ்சுக்கிறது, ஒரு பேப்பரில் போட்டு மடிச்சுக்கிறது, இது மாதிரியான விஷயங்களை பண்ணியிருப்போம். பட் வட மாநிலங்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அவங்க சாமியார் நினைக்கக்கூடிய ஒரு நபரோட காலடி மண்ணை எடுத்து நெத்தியில் வச்சுக்கிறது, நெஞ்சில் மாரில் பூசிக்கிறது தான் அவங்களுக்கு ஒரு உத்வேகத்தை கொடுக்கும், நோயற்ற வாழ்க்கையை கொடுக்கும்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருந்திருக்கு.
ஒரு கட்டத்தில் அவரோட காலடி மண்ணை எடுக்க போயிருக்காங்க. ஆனால் அவர் வேக வேகமாக நடந்து அவரோட காரில் போய் ஏறி இருக்காரு. அப்போ அவரோட காலடி பாதத்தை தொட முடியாத, அந்த மண்ணையும் தொட முடியாத ஒரு நிலையில தான் அந்த மக்கள் இருந்திருக்காங்க. காரணம், அவரை பாதுகாத்த அந்த பவுன்சர்ஸ் வந்து அந்த மக்களை, அதாவது பக்தர்களை அடித்து துரத்துனதும் அவங்கள தூக்கி வீசினதும், குண்டு கட்டாக தூக்கி வீசின மாதிரியான நிகழ்வுகள் நடந்திருக்கு. ஓகே, அவரோட கால் தடத்தை தான் நம்மளால் எடுக்க முடியலை. அவர் போகிற அந்த வாகனத்தோட டயர் அச்சு இருக்கும்ல, அந்த டயர் அச்ச மண்ணை எடுப்போம்னு சொல்லிட்டு அந்த டயர் அச்சோட மண்ணை எடுக்க அவ்வளோ மக்கள் ஓடி இருக்காங்க லட்சக்கணக்கில். அவங்கள அங்கே இருந்த அந்த பத்தாயிரத்துக்கு மேற்பட்ட அந்த போலே பாபா சாமியாரோட ஊழியர்கள்லாம் சேர்ந்து அப்படியே தள்ளி விட்டு கூட்ட நெரிசலில் சிக்கி அடித்து இவ்வளோ விஷயங்கள் பண்ணதில் அடுத்தடுத்து ஒருத்தவங்க மேலே ஒருத்தவங்க இடித்து கீழே விழுந்து மூச்சு திணறி நூற்றி முப்பது பேருக்கு மேலே அங்கே இறந்து போகிறாங்க. இதுலேருந்தே நீங்கள் யோசிச்சு பாருங்கள், ஒருத்தரோட காலடி மண்ணை எடுத்து நெத்தியில் பூசிக்கிறது நெஞ்சில் பூசிக்கிறதுமே நம்ம ஒரு பக்கம் வந்து காமெடியாக பார்க்குறோம் அப்படின்னா, அவர் ஏறி போகிற அந்த வாகனத்தோட டயர் அச்சில் இருக்கக்கூடிய மண்ணை எடுத்து ஒரு பிரசாதமாக வச்சுக்கிறவங்கள நீங்கள் எப்படி பார்ப்பீங்க? அப்போ மக்கள் மீதான தவறு இங்கே கிடையாது. அவங்களுக்கு அந்த அளவுக்கான ஒரு படிப்பறிவும் ஒரு பகுத்தறிவையும் கொடுக்காதது அந்த அரசோட முதல் தவறாக இருக்குது. இது கூடவே உத்தரப்பிரதேசத்தோட அரசு இரட்டை வேஷம் போடுதான்னு ஒரு கேள்வியை நான் முதல்ல சொல்லியிருந்தேன். அதுக்கான பதில் இங்கே தான் இருக்குது. என்ன அப்படின்னா, இதுவே இந்நேரம் வந்து பாஜகவோட அரசு இந்த நாடாளுமன்ற தேர்தலை ஜெயிச்சு அங்கே உத்தரப்பிரதேசத்தில் பாஜகவோட அரசு மறுபடியும் ஒரு கால் ஊன்றி இருந்தால் இது ஒரு பேச்சா மாறி இருக்குமா? கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா yogiadityanath பார்த்தீங்க அப்படின்னா இது ரொம்ப கேஷுவலாக கடந்து போயிருப்பார். மதம்னு இருந்தால் அப்படி இருக்கும், கூட்டங்கள்னு இருந்தால் அப்படி இருக்கும். பாகுபலியில் நாசர் ஒரு டைலாக் சொல்லுவார், நூறு அடி சிலை அல்லவா நூறு தலையாவது கேட்காதா அப்படிம்பாரு. அது மாதிரியான ஒரு டைலாக்கை இந்த இடத்துல யோகி வந்து அசால்ட்டாக தெளிச்சு விட்டு போயிருப்பார். ஆனால் இப்போ அவங்க இருக்கக்கூடியது நம்ம பாஜகவோட அரசு இல்லை இல்லை. அதனால அவர் என்ன பண்ணுறாருன்னா, ஒரு பக்கம் தன்னோட பதவிக்கும் பிரச்சனை வந்துடக்கூடாது, அதே நேரம் எதிர்கட்சியையும் சாடணும் அப்படிங்கிறதுக்காண்டி இந்த போலே பாபா சாமியார் தலைவர் இருக்காரு. முதல் கட்ட அறிக்கையில் அவரோட பெயர் வரல. யார் யாரெல்லாம் தப்பிக்கணும்னு நினைக்கிறாங்களோ அவங்களாம் சீக்கிரமே தண்டிக்கப்படுவாங்க. இது வந்து ரொம்ப கவலைக்கிடமான ஒரு செயல் தான் அப்படிங்கிற ஒரு விஷயத்த ரொம்ப சிம்பிளாக சொல்லியிருக்காரு. இதுவே வந்து மற்ற மாநிலங்கள் தமிழ்நாடோ இல்லை அப்படின்னா கேரளாலேயோ நடந்திருந்தது அது இவ்வளோ சிம்பிளாக விட்டுருப்பாங்க அப்படின்னு கேட்டால் முதல்ல கிடையாது. முதல்ல எண்பதாயிரம் பேருக்கு அனுமதி கொடுத்த கூட்டத்தில் ரெண்டரை லட்சம் பேர் வந்தால் முதல்ல அங்கேயே கூட்டத்தை தடுத்து நிறுத்தியிருப்பாங்க. அப்படி கூட்டங்கள் அதிகமாகிற பட்சத்தில் அந்த அரசில் இருக்கக்கூடிய காவல்துறையோ இராணுவத்துறையோ அந்த இடத்துல வந்து பாதுகாப்புக்கு நின்றுருப்பாங்க. அந்த ஒரு விஷயமே அங்கே நடக்கலையே. அப்போ அது ஒரு பிரைவேட், ஒரு கார்ப்பரேட்டுக்கான ஒரு அமைப்பாக, கார்ப்பரேட் சாமியார், கார்ப்பரேட் ஆன்மீக சொற்பொழிவாக தான் அங்கே அது நடந்திருக்கு. இப்பயுமே நம்ம போலே பாபா சாமியார் எங்கே தலைமறைவாயிருக்காரு அப்படிங்கிறத உங்களுக்கு தெரியாதுன்னு கேட்டால் கண்டிப்பாக தெரியும். ஆனால் அதுக்கு பின்னாடியுமே பல விஷயங்கள் போனதுனால தான் அவரை வந்து தேடுறோம், அவர் கிடைச்சா அவருக்கான தண்டனை கிடைக்கும் அப்படிங்கிற பல விஷயத்தை சொல்லி இதை மூடி மறைச்சிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த விஷயங்கள்லாம் பண்ணாமல் ஊபி அரசு மாற்றம் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இந்த கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்தவங்களுக்கு தலா இரண்டு லட்சமும் அடிபட்டு உயிருக்கு போராடிட்டு இருக்கவங்களுக்கு ஐம்பதாயிரமும் கொடுக்குறாங்க. நீங்களே யோசிச்சு பாருங்க, ஒரு உயிரின் விலை வந்து இரண்டு லட்சமா அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்விகள் இருக்குது. ஏன்னா வந்து அந்த மாநில மக்கள் அதிகமாக நம்பக்கூடியதே கடவுளை தான். அங்கே அவங்க போனதும் ஒரு ஆன்மீக சொற்பொழிவுக்கு தான் போயிருக்காங்க. ஒரு ஆன்மீக சொற்பொழிவுக்கு போய் இப்படி இறந்தவங்களுக்கு தலா இரண்டு லட்சம் கொடுக்குறதுன்றது எந்த விதத்தில் நியாயம் அப்படின்னு தெரியல. அப்படி நீங்கள் கொஞ்சம் தமிழ்நாட்டுக்கு வாங்களேன், கேவலம் கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்தா கூட பத்து லட்சம் கொடுக்குற அரசு தமிழ்நாடு அரசு. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா அதை வந்து பல இடங்களில் கேளிக்கையாக மாற்றிட்டு இருக்காங்க. நீ வீட்டுக்கு ரொம்ப பாரமாக இருக்க, பேசாமல் ஒரு பாக்கெட் கள்ளச்சாராயத்தை வாங்கி குடி, உனக்கு பத்து லட்சமாவது கிடைக்கும் அப்படின்னு.
கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்தாலே பத்து லட்சம் கொடுக்குற மாநிலம் நம்ம மாநிலமாக இருக்குது. ஒரு சாமியை பார்க்க போயிட்டு ஒரு ஆன்மீக சொற்பொழிவு கேட்க போகிறேன்னு போயிட்டு இறந்தவங்களுக்கு தலா ரெண்டு லட்சம் கொடுக்குறாங்க. ஸோ இப்பேற்பட்ட ஒரு சிக்கல் இருக்கும்போது எப்படி வட மாநிலத்தவர்கள் வந்து தமிழகத்தில் வந்து ஒரு நாளைக்கு ஐநூறுரூபா அறநூறுபான்னு சொல்லி மாதம் பதினஞ்சாயிரத்துலேருந்து இருபதாயிரம் சம்பளத்தை எதுக்கு வேலை பார்க்க மாட்டாங்க? அப்போ அவங்கள நம்ம வடக்கன் சொல்கிறதுல அவங்க எதுக்கு ஃபீல் பண்ண மாட்டுறாங்க அப்படின்னா அதுக்கு இது ஒரு முக்கியமான காரணம். சரி, இது வந்து ஒரு பக்கம் இருக்குது. கடைசியாக என்ன அப்படின்னா இதுக்கான வழக்குகள் யார் மேலே போடப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா போலே பாபா சாமியார் அவர் தான் ஆன்மீக சொற்பொழிவு வந்து நடத்துகிறாரு. அந்த அவ்வளோ கூட்டம் வர்றதுக்கு அவர் தான் காரணமாக இருக்கார். அவ்வளோ கூட்டம் வரும்போது தலைமறைவாகிறார், எஸ்கேப் ஆகுறாரு. இப்போ வரையும் வந்து அதுக்கு ஒரு துக்கம் இது பண்ணலை. தான் தலைமறைவாக இருக்காருன்னா அவர் ஒரு அக்யூஸ்ட் அப்படிங்கிற நம்மளே புரிஞ்சுக்கணும். ஆனால் அங்கே இருக்கக்கூடிய காவல்துறையின் அறிவுரைப்படி பார்த்தீங்க அப்படின்னா வழக்கு பதியப்பட்டதன் விவரத்தின்படி பார்த்தீங்க அப்படின்னா அவர் ஏ ஒன் கிடையாது. அதாவது அவர் அக்யூஸ்ட் நம்பர் ஒன் கிடையாது. ஏ ஒன் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஈவெண்ட் ஆர்கனைஸ் பண்ண முக்கியமான அமைப்பாளரான தேவ் பிரகாஷ் மத்துக்கர் அப்படிங்கிறது தான் ஏ ஒன்னா. எனக்கு என்ன தோணுது அப்படின்னா ஒருத்தர் ஈவெண்ட் யார் வேணால் ஆர்கனைஸ் பண்ணலாம். இப்போ நான் ஒரு ஆர்கனைஸ் பண்ணலாம், நீங்கள் ஒரு ஈவெண்ட் கூட ஆர்கனைஸ் பண்ணலாம். ஆனால் அது யாருக்காக பண்ணுறோன்னு இருக்குல்ல. இப்போ போலே பாபா சாமியார் தான் வந்து நான் அது மாதிரி வந்து ஒரு ஆன்மீக சொற்பொழிவு நடத்த போகிறேன், எனக்கு இது மாதிரியான ஸ்டேஜ் வேணும், இவ்வளோ ஸ்பேஸில் இது வேணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அவங்க டீம்லேருந்து தான் வந்து கேட்பாங்க. அவங்க கேட்குறதான் ஒரு ஈவெண்ட் டீம் வந்து அரேஞ்ச் பண்ணி கொடுப்பாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல. முதல்ல யார் செய்ய சொல்கிறா யார் செய்கிறா அப்படின்னு இருக்கு. ஸோ சட்டத்திலே பார்த்தீங்கன்னா செய்கிறவனோட செய்ய சொல்கிறவனுக்கு தான் தண்டனைகள் அதிகம் அப்படிங்கிறது அப்பத்துலேருந்தே இருக்குது. அப்படிங்கிற ஒரு பட்சத்தில் செய்ய சொல்கிறதே போலே பாபா சாமியார். ஆனால் அங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஏ ஒன்னா அவரை யாருமே கருதலை. அவர் ஒரு பக்கம் குற்றவாளியாக கூட முதல் அறிக்கையில் போடலை. இதில் தான் வந்து ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா அவர் என்ன சொல்கிறாருன்னா யார் தப்பிக்க நினைச்சாலுமே இரம் இரும்பு கரம் கொண்டு அடக்கப்படுவார்கள், சீக்கிரமே அவங்களை கண்டுபிடிச்சி தண்டனை கொடுப்போம் அப்படிங்கிறாரு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அவங்கள ஏ ஒன்றா போடலை. யாருக்கிட்ட இப்படி ஒரு கேவலமான அரசியலை பண்ணுறீங்க? இந்திய மக்கள் வந்து இன்னுமே நீங்கள் சொல்கிற பல பொய்களை நம்புற இடங்கள்ல இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு இருக்காங்க போல. அவங்க பண்ண பல கேவலமான அரசியல்களுக்கு தான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் தக்க பதிலடி வந்து உத்தரப்பிரதேச மாநில மக்கள் கொடுத்தாங்க. இவ்வளவுக்கும் தமிழக மக்களை ஒரு பக்கம் விட்டுருங்க, கேரளா மாநில மக்களை விட்டுருங்க, உத்தரப்பிரதேச தன்னோட கோர் ஸ்டேட்டான உத்தரப்பிரதேச மக்கள் இவ்வளோ ஒரு பதில் கொடுத்ததுக்கு அப்புறமா கூட உங்களோட இந்த இரட்டை வேஷத்தை யார்கிட்ட போட நினைக்கிறீங்க அப்படிங்கிற பல விஷயங்கள் இருக்குது. தொடர்ந்து வட மாநிலங்களில் இருக்கக்கூடிய பல மீடியாக்கள் வந்து இதை பேச மறுக்குது. தொடர்ந்து ஏன் அது வந்து துருவரத்தி போன்ற இன்ஃப்ளூயன்சர்ஸ் மட்டும் தான் அந்த விஷயங்களை பேசணுமா? தமிழகத்தில் எவ்வளோ இன்ஃப்ளூயன்சர்ஸ் இருக்காங்க. இந்த விஷயத்தை நான் போட்டதுக்கப்புறம் எனக்கே எவ்வளோ பிரச்சனைகள் வரப்போகுது அப்படிங்கிறது தெரியலை. அப்போ மெயின் ஸ்ட்ரீம் மீடியாஸ்லாம் இதுக்கு எதுவும் போடாமல் இருக்காங்க. அதை தாண்டி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பக்கம் விஜய் வந்து கல்வி விருது கொடுக்குறாரு, இன்னொரு பக்கம் இந்த ஒரு விஷயம் நடக்குது, சரத்குமார் வீட்டில் கல்யாணம் நடக்குது அப்படிங்கிற பேசுகிற மீடியாக்கள் யாருமே ஒரு நூற்றி முப்பது பேர் இறந்த ஒரு விஷயத்தை பேசலை அப்படிங்கிறது ரொம்ப கவலையான ஒரு விஷயமா தான் இருக்குது. இது மாதிரியான நிகழ் நிகழ்வுகளை எல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு எந்த மாதிரியான மைண்ட் செட் இருக்குது, உங்களுக்கு என்ன தோணுது அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் வந்து உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதை சொல்லலாம் மனசு வரல, ஒருத்தவங்களோட இறப்பில் எப்படி நம்ம வந்து அதெல்லாம் கேட்குறது அப்படிங்கிறது இருக்குது. பட் உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். இதுதான் என்னோட ஒரு முழு பதிவாக இருக்குது.